அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை படித்துவிட்டு அந்த அடிப்படையிலே வாழ்வதற்காக நாம் முயற்சி செய்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் சஹீஹான தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, ஈயாக்கும் வல் ஜுலூச பித்துர்காத்தி, நீங்கள் பாதைகளில் அமர்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், அல்லது பாதையில் அமர்வதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். இப்படி ரெண்டு அர்த்தம் இருக்குது இந்த ஈயாக்கும் என்ற வார்த்தை. பாதையில் வந்து உட்கார்றத நீங்கள் தவிர்த்து இருந்து கொள்ள வேண்டும், அல்லது நான் எச்சரிக்கை செய்கிறேன். அப்போ சகாபாக்கள்லாம் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், மாலனா மின் மஜாலிசினா, எங்களுக்கு உட்காருவதற்கென்று ஒரு இடமே கிடையாது. புத்துன், எங்களுக்கு உட்கார்றதுக்கு தனி இடம்லாம் ஒன்றும் கிடையாது, வீடு வாசல் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் எப்போவுமே வந்து ரோட்டு வாசலில் தான் வந்து உட்காந்துருப்போம், அதுதான் எங்களுக்கு புழக்கக்கூடிய இடமா இருக்குது, வேறு இடமே எங்களுக்கு கிடையாது. நத்த ஹத்தசு ஃபீஹா, அதில் தான் நாங்கள் பேசிக்கிட்டு உட்காந்துருப்போம். அப்போ வேறு இடமே இல்லாமல் இருக்கிற காரணத்தினால எங்கே போய் எங்களை உட்கார சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு வேறு இடம் இல்லையே, நாங்கள் எங்கே எங்கே போய் உட்கார்றது அப்படின்னு சகாபாக்கள் கேட்குறாங்க. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இதா அபைத்தும் இல்லல் மஜ்லிஸ், உங்களுக்கு தங்குறதுக்கு உட்கார்றதுக்கு இடமே இல்லாத பட்சத்தில், தங்குறதுக்கு அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லைன்னு வச்சுக்கிங்க, அப்படி இருந்தாக்கா ஃபஆத்து தரீக ஹக்கஹி, அந்த பாதைக்குரிய உரிமையை நீங்கள் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தீங்கன்னா உட்காரத்துக்கு வேறு இடமும் கிடையாது. அந்த கட்டத்தில் நீங்கள் உட்கார்ந்து இருந்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பாதைக்குன்னு சில உரிமைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. அந்த பாதைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குன்னு சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். பாதைக்கென்று ஒரு கடமை இருக்குது. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க ரசூல்லாட்ட, வமா ஹக்கு தரிக்கியா ரசூலுல்லா, பாதைக்குன்னு ஒரு உரிமை ஹக்கு இருக்குது, அது என்ன அது அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, கல்லுல் பசரி, அங்கே உட்கார்ந்து இருந்தீங்கன்னாக்கா முதல்ல உங்களுடைய பார்வையை தாழ்த்தி தாழ்த்தி கொள்ள வேண்டும். ரோட்டில் உட்காந்துக்கிட்டு போகிற வரதை பார்க்கறது, ஆண்களாக இருந்தால் போகிற வர பெண்களை பார்க்கறது, பெண்களாக இருந்தால் ஆண்களை பார்க்கறது, அவங்கள பற்றி கமாண்டு பண்ணுறது. இந்த இந்த போகிறான்ல அது தெரியுமா, இந்த போகிறான்ல தெரியுமா, அதெல்லாம் இருக்கா இல்லையா? இப்போ நம்ம நம்ம சமுதாயத்தில் கம்மியாக இருக்கும். பெரும்பாலும் இந்த திண்ணையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிற பெண்கள் ஆண்களை பார்த்தீங்கன்னாக்கா போகிறவங்களை கிராஸ் பண்ணி போகிறவங்களை பார்த்து ஒரு கமாண்டு பண்ணுவாங்க எப்பயுமே. ஏன்னா வேறு வேறு வேலை இல்லை, வேறு வேலை இல்லாத காரணத்தினால ஏதாவது ஒன்று புறம் பேசுகிறது, அதை பற்றி ஏதாவது முடிச்சு போட்டு விட்டுறது, இஷ்யூ பண்ணி விடுறது, அப்படிலாம் இருக்குது நம்ம ச நம்ம காலங்களில். எப்போ தடுத்தாங்க இதை? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. பாதையில் முதல்ல உட்காரக்கூடாது, அப்படி உட்கார்ந்தீங்கன்னா தலையை குனிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கணும். போகிற வர அந்த பெண்களையும் ஆண்களையும் பார்த்து கொண்டு கமாண்டு பண்ணுறவெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, வ கஃபுல் அதா, நீங்கள் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் உங்களை நீங்கள் தடுத்து கொள்ள வேண்டும். பாதையில் உட்காந்தீங்கன்னா யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, சொல்லாலேயோ அல்லது செயலாலேயோ ரெண்டு வகையான தொந்தரவுகளை நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, வரத்து சலாம், யாராவது சலாம் சொன்னால் உங்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். சலாம் சொன்னால் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா உடனே அவருக்கு வந்து நீங்கள் சலாம் சொல்லிவிட வேண்டும். அடுத்ததாக வல் அம்ரு பில் மாரூஃப், நீங்கள் நன்மையை கொண்டு அவர்களை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். யாராவது அங்கே ஏதாவது தப்பாக செய்கிறாங்க ரோட்டில் போகும்போது வரும்போது, அல்லது நீங்கள் பார்க்குற காட்சிகள் ஏதாவது தவறு நடந்தால் உடனே அவர்களை வந்து என்ன செய்யணும், நன்மையை கொண்டு ஏவ வேண்டும். நகியோ அனில் முன்கர், நீங்கள் தீமையை தடுக்க வேண்டும். இந்த நாலு காரியத்தை உட்கார்ந்துருக்கிற பெ பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் செய்ய சொல்கிறாங்க. இங்கே பாதையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த நாலு காரியத்தை செய்கிறது தான் நீங்கள் பாதையில் உட்கார்ந்துருக்கிறதுக்கான ஹக்கு. அப்படி இல்லைன்னா உட்காரக்கூடாதுன்னு அர்த்தம்.
பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அறிவுரையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு விட்டு சென்றிருக்காங்க பாருங்க. எவ்வளவு ஃபசாதுகள் இந்த விஷயத்தினால் நடக்குது இன்றைக்கு. ரோடுகளில் உட்கார்ந்து கொண்டு ஒரு ஒரு குடும்பத்தை பற்றியோ ஒரு ஆளை பற்றியோ பெண்ணை பற்றியோ பேசுகிற கூட்டம் இருக்கிறது. அதுக்கு பிறகு யார் போனாலும் சலாம் சொன்னால் கூட பதில் சொல்லாத கூட்டங்களும் இருக்கிறது. அதுக்கு பிறகு இந்த உட்கார்ந்து பேசுகிறவங்க அடுத்த ஆளுக்கு தொந்தரவு கொடுக்குற கூட்டம்லாம் இருக்குது இன்றைக்கு உலக மக்கள் அளவில் கூட்டங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு அது நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் நம்ம கண்டுக்கிறது கிடையாது. பொதுவாகவே நம்மளுடைய பேசிக் என்னது, நம்முடைய இஸ்லாத்துடைய பேசிக் என்னென்னா நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அப்போ ரோட்டில் வந்து நன்மையை ஏவுகிற விஷயத்தையும் தீமையை தடுக்கிற விஷயத்தையும் செய்கிறதில்லை. மாறாக ஏதாவது நடந்தால் இன்றைக்கு வந்து வீடியோ பிடித்து ஷேர் பண்ணுற சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்குது. இன்றைய காலகட்டங்கள் என்னது, ஒரு ஒரு தவறான செயல் நடந்தால் கூட எல்லோரும் சேர்ந்து அதை தடுப்பதற்கு பதிலாக ஒரு ஓரமாக நின்று அந்த விஷயத்தை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி அதை லைக் வாங்குகிற கூட்டமும் அதிகமாக பெருகிருக்கு. பல நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்கு இதை சொல்கிறோம்னு சொன்னாக்கா, எவ்வளோ ஒரு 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 உண்மையான சூப்பர் விஷயத்தை அன்றைய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் நிதர்சனமாக அதன் மூலமாக எவ்வளோ தவறுகள் நடக்கிறது, அதன் மூலமாக பாதிப்புகள் ஏற்படுகிறது ஒருவர் மற்றவருக்கு. அதல்லாத ட்ரெண்டு மாறிக்கிட்டு வருது. இன்றைக்கு எவ்வளவு பெரிய தப்பான காரியம் நடந்தாலும் அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுல தான் கவனம் செலுத்துகிறாங்க தவிர ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு இப்போ கூட சமீபத்தில் நிறைய நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமையை கூட எல்லோரும் சேர்ந்து தடுக்காமல் அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி லைக் வாங்குகிற கூட்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ரோட்டில் உட்காந்துட்டு தான் பேசிகிட்டு உட்காந்துருக்காங்க. இன்றைக்கு கூட பல நம்ம திண்ணைன்னு சொல்லி கட்டி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில், இன்றைக்கும் இருக்கிறது கிராமங்களில். அது திண்ணை திண்ணை பேச்சுன்னு சொன்னாலே அது வந்து ஒரு ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு தான் அது. அது அது மாத்திரம் இல்லாமல் ரோடுகளை புழங்கப்படுகிற ரோடுகளில், அதாவது ஆண்களும் பெண்களும் போகிற ரோடுகளில் பொதுவாகவே பெண்கள் அமர்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரு பொதுவாக இந்த இன்றைய காலகட்டங்களில் பெண்கள் அமர்ந்து கொண்டு அங்கே பேசிக்கொண்டிருப்பது, அப்புறம் போகிறவர்களை பார்த்து கொண்டிருப்பது, இதெல்லாம் அதிகமாக இருக்கிறது. அதையும் தவிர்த்து கொள்ள சொல்லி சஸ்தா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த ஹதீஸ் கிளாஸில் நம்ம நடத்துகிறோம் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினம் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம், அறிவுரைகள் எல்லாம் இன்றைக்கும் மிக பொருத்தமாக இருக்கிறது. உலகம் அழிகின்ற வரை பொருத்தமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இது போன்ற அதிசயங்களை நம்ம சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நடைமுறையில் பாருங்கள், எவ்வளோ ட்ரூவாக இருக்க பாருங்கள். அப்போ இன்னும் காலங்கள் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அனாச்சாரங்களும் இழி செயல்களும் அதிகமாகத்தான் ஆதி ஆகி கொண்டிருக்கிறது. மனித போர்வையில் மாறுகிற பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லாத மனிதர்கள் தான் அதிகமாக இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நன்மையை ஏவுகின்ற விஷயத்திலும் நம்ம நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம், தீமையை தடுக்கிற விஷயத்திலும் நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கிறோம். ஆகையினால ரோட்டில் உட்கார்ந்து கொண்டு அதற்குரிய ஹக்கை கொடுத்தால் மாத்திரம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார சொன்னாங்கிற ஒரு பாடத்தை நம்ம எடுத்துக்கிட்டு இது மாதிரி யாராவது நம்ம வீடுகளில் வெளியில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற பெண்களாக இருந்தால் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. இந்த அதை சொல்லணும் அவங்கள்ட்ட. புகாரில் ஆயிரத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதை சொல்லி சொல்லணும், நம்ம சொன்னோம்னு சொல்ல வேணாம், நம்ம சொன்னதானே கேட்க மாட்டாங்க. அப்போ உயிரினும் மேலாக இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அதில் இவ்வளவு ஆழமான கருத்துகள் இருக்கிறது என்பதை நம்ம விளங்கி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் அல்லாஹ் புறத்திலிருந்து வந்த அந்த வார்த்தைகள், அவர்கள் நினைத்தது எல்லாமே அல்லாஹ் புறத்திலிருந்து வந்த வார்த்தைகள் தான் என்பதற்கு இதெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது. அப்போ இந்த வஹி என்ற விஷயத்தில் ரெண்டு வகையான வஹிகள் இருக்குது. ஒன்று, டைரக்டாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த வஹி குர்ஆன் என்று சொல்லுகிறோம். அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் இருபத்தி மூணு ஆண்டுகள், அதாவது நபி பட்டம் கிடைத்ததற்கு பிறகு அவர்கள் நினைக்கின்ற நினைப்பும் அவர்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே அல்லாவின் உதிப்பால் ஏற்பட்டது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்ததும் அவர்கள் சொல்லியதும் சஹீஹான ஹதீஸாக இருக்குமானால் அது வந்து அல்லாஹ் புறத்திலிருந்து வஹி தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் அல் குர்ஆனுக்கு முரண் முரண்படுமானால் அதை நம்ம ஆய்வு செய்து தான் எடுக்க வேண்டும் என்ற சட்டமும் இதில் விளங்குது. இன்னொரு பாயிண்ட் அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு வந்து மாற்றமாக எதிர்ப்பாக இருக்காது. அப்படி இருப்பதாக யாராவது கட்டுக்கதை எழுதி வைத்தால் அதை ஆய்வு செய்து அதை வந்து நம்ம சிந்தித்து பார்த்து ரெண்டுமே எப்பொழுதும் முரணாக இருக்காது என்ற கருத்தையும் நாம் உள்வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செயல்படுத்திய அங்கீகாரம் அளித்த அந்த விஷயங்கள் எல்லாம் இருபத்தி மூணு ஆண்டுகள் அவர்கள் அவர்கள் செய்த சொன்ன அங்கீகாரம் அளித்த செயல்கள் எல்லாம் அல்லாஹ் புறத்திலிருந்து வந்தது என்பதற்கு நிதர்சனமாக உண்மையாக இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனையும் ரசூலுடைய வழிமுறையும் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி சரியான பாதையில் சரியான வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்து சரியான செய்திகளை நாமும் ஏற்றுக்கொண்டு அதை மற்ற மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் இந்த வாய்ப்பை வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.